Welcome to Kittys Micro Solutions, your trusted partner for innovative web and software development.
வணக்கம் நண்பர்களே, நீங்க ஒரு கிளினிக்கல் லேப் ரன் பண்றீங்களா? அப்போ இந்த பதிவு உங்களுக்காகத்தான். உங்க லேப்ல இருக்கிற டெய்லி வேலைகளை எப்படி சுலபமாக்கி உங்க பிசினஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். சரி, ஒரு நிமிஷம் இத பத்தி யோசிச்சு பாருங்களேன். உங்க லேப்ல இருக்கிற மஷின்ஸ் எல்லாம் ரொம்ப துல்லியமா இருக்கலாம். ஆனா உங்க தினசரி வேலைகள், அதாவது பில்லிங் போடுறதுல இருந்து ரிப்போர்ட்ஸ் ஷேர் பண்ற வரைக்கும் எல்லாமே அதே அளவுக்கு திறமையா இருக்கா? இதுதான் இன்னைக்கு நிறைய லேப்ஸ் ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய சவால். சோ இன்னைக்கு நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல லேப்ஸ்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கு ஒரு ஆஃப்லைன் தீர்வு என்ன, அதோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்னென்ன, உங்களுக்கு என்ன மாதிரி பாதுகாப்பு சப்போர்ட் கிடைக்கும், கடைசியா இதெல்லாம் உங்க வளர்ச்சிக்கு எப்படி உதவும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். ஒரு மாடர்ன் பத்தாலஜி லேபை மேனேஜ் பண்றதுல தினமும் என்ன மாதிரியான தடைகள் வருதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க, அக்கவுண்ட்ஸ் பாக்குறது, அதுவும் அந்த ஜிஎஸ்டி பில்லிங்லாம் ஒரு பெரிய தலைவலி. அப்புறம் ஒவ்வொரு ரிப்போர்ட்டையும் மேனுவலா WhatsAppல அனுப்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். இதுல முக்கியமான பேஷண்ட் டேட்டா எங்கேயாவது மிஸ் ஆயிடுமோங்கிற பயம் வேற. இதுக்கு நடுவுல ஏஜென்ட் கமிஷனை வேற சரியா ட்ராக் பண்ணணும். இதெல்லாம் சரியா பண்றது எவ்வளவு கஷ்டம். ஆனா கவலைப்படாதீங்க, இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அதுதான் Kittys Micro Solutions வழங்குற K M S டயக்னோ. இது ஒரு ஆஃப்லைன் ஃபர்ஸ்ட் தீர்வு. அப்படின்னா என்னன்னு விரிவா பாப்போம். இதுதான் அந்த K M S diagnosis software. இது ஒரு டெஸ்க்டாப் அப்ளிகேஷன். இதோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? உங்க லேப்ல இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தாலும் சரி, இல்லனாலும் சரி, உங்க வேலைகள் எதுவுமே நிக்காது. தடையே இல்லாம உங்க லேப் இயங்கிக்கிட்டே இருக்கும். இதோட நம்பகத்தன்மைக்கு இந்த ஒரு நம்பரே போதும். ஐநூத்தி அறுபதுக்கும் மேல. சும்மா இல்ல, இந்தியா முழுக்க இருக்கிற லேப்ஸ் K M S டயக்னோவை நம்பி வெற்றிகரமா பயன்படுத்திட்டு வராங்க. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல, இதுதான் நம்பிக்கை. சரி, இவ்ளோ லேப்ஸ் நம்புறாங்கன்னா இதுல அப்படி என்னதான் ஸ்பெஷல் இருக்கு? வாங்க, இதோட அம்சங்களை ஒன்னொன்னா டீட்டெயிலா பாப்போம். இது உங்க லேப்போட ஒவ்வொரு வேலையையும் எப்படி ஈஸி ஆக்குதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல எந்த பிசினஸா இருந்தாலும் காசு விஷயம் தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த வகையில அக்கவுண்ட்ஸ் மற்றும் பில்லிங்க இந்த சாஃப்ட்வேர் எப்படி சிம்பிள் ஆக்குதுன்னு பாருங்க.
இத வச்சு உங்க லேப்போட எல்லா செலவுகள், வருமானம், பேங்க் டிரான்சாக்ஷன் எல்லாத்தையும் ஒரே இடத்துல பாத்துக்கலாம். ஜிஎஸ்டி பில்லிங் பண்றது, ஆடிட்க்கு ரிப்போர்ட் எடுக்கிறது எல்லாமே இனிமே ஒரு பெரிய விஷயமே இல்ல. சில கிளிக்குகள்ல முடிஞ்சிரும். இதோட டேஷ்போர்ட் ரொம்ப ஈஸியா புரியுற மாதிரி இருக்கிறதால தினமும் என்ன நடக்குதுன்னு ஒரு பார்வையிலேயே தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம பேஷண்ட்ஸும் டாக்டர்ஸும் ரிப்போர்ட்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா? அதை எப்படி உடனுக்குடன் ஈஸியா ஷேர் பண்றதுன்னு பார்க்கலாம்.
இது எவ்வளவு சிம்பிள்னு பாருங்க. முதல்ல நீங்க ரிப்போர்ட்டை ரெடி பண்றீங்க. ரெண்டாவதா சாஃப்ட்வேர்லயே இருக்கிற WhatsApp பட்டனை கிளிக் பண்ணி அந்த பிடிஎஃப் சட்டுன்னு அனுப்பிடுறீங்க. அவ்வளோதான். ஒரே கிளிக்ல பேஷண்ட்டுக்கும் டாக்டருக்கும் ரிப்போர்ட் போயிடும். இது உங்க நேரத்தை மிச்சப்படுத்துறது மட்டும் இல்ல, உங்க சர்வீஸையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். இப்போ ஒரு லேபோட இதயத்துக்கே வருவோம். அதாவது டெஸ்ட் ரிப்போர்ட்டிங் மற்றும் டேட்டா மேனேஜ்மெண்ட். இதுதான் உங்க லேபோட கோர் ஃபங்க்ஷன். இதுல நீங்க நினைச்ச மாதிரி டிசைன்ல ரொம்ப ப்ரொஃபஷனலா ரிப்போர்ட்ஸ் பிரிண்ட் பண்ணலாம். பார்கோட், கியூஆர் கோட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு சூப்பர் விஷயம் என்னன்னா, ஒரு பேஷண்டோட பழைய ரிப்போர்ட்ஸ், அவங்க டாக்டர் யாருன்னு எல்லா ஹிஸ்டரியையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம ஏஜென்ட் கமிஷனை கூட இது ஆட்டோமேட்டிக்கா கனெக்ட் பண்ணிடும். உங்க வேலை ரொம்பவே மிச்சம். ஓகே, ஃபீச்சர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா செக்யூரிட்டி, சப்போர்ட், அதுதானே உங்க அடுத்த கேள்வி. வாங்க, நம்ம டேட்டா எவ்ளோ பாதுகாப்பா இருக்கு, நமக்கு என்ன மாதிரி சப்போர்ட் கிடைக்கும்னு இப்ப பார்க்கலாம். இதுல தான் ஒரு மேஜிக்கே இருக்கு. இது ஆஃப்லைன்ல வேலை செய்யறதால இன்டர்நெட் இல்லைங்கிற கவலையே வேண்டாம். அதே சமயம் உங்க முக்கியமான டேட்டா எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா Dropbox அல்லது OneDrive மாதிரியான கிளவுட்ல பேக்கப் ஆயிடும். சோ ஆஃப்லைனோட நம்பகத்தன்மையும் கிடைக்கும், ஆன்லைனோட பாதுகாப்பும் கிடைக்கும். உங்க டேட்டா பத்தி இனிமே பயமே வேண்டாம். எனக்கு டெக்னிக்கலா பெருசா தெரியாதேன்னு யோசிக்கிறீங்களா? அந்த கவலையே வேணாம். உங்க ஸ்டாஃப் எல்லாருக்கும் அவங்களே இலவசமா ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எப்ப உதவி தேவைப்பட்டாலும் அவங்களோட expert team twenty four by seven சப்போர்ட்டுக்கு ரெடியா இருப்பாங்க. போன்லயோ அல்லது டீம் வியூவர் மூலமாகவோ உடனே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இத்தனை விஷயங்களையும் வச்சு பார்க்கும்போது ஒரு மாடர்ன் லேப் ஏன் கேஎம்எஸ் டயக்னோவை தேர்ந்தெடுக்கணும், இது உங்க லேபோட வளர்ச்சிக்கு எப்படி ஒரு முக்கியமான கருவியா இருக்கும்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்துல நீங்க ஏன் கேஎம்எஸ் டயக்னோக்கு போகணும்னா, ஒன்னு, இது ஆஃப்லைன்ல வேலை செய்யறதால ரொம்ப நம்பகமானது. ரெண்டு, கிளவுட் பேக்கப் இருக்கிறதால உங்க டேட்டா ரொம்ப சேஃப். மூணு, ஃப்ரீ ட்ரைனிங் இருக்கிறதால யாரு வேணா ஈஸியா யூஸ் பண்ணலாம். நாலு, டுவெண்ட்டி ஃபோர் செவன் சப்போர்ட் எப்பவும் உங்களுக்கு கிடைக்கும். கடைசியா, இது நூத்துக்கணக்கான வெற்றிகரமான லேப்ஸ்ல சோதிச்சு பார்த்த நிரூபிக்கப்பட்ட ஒரு தீர்வு. சோ உங்க லேப்பை ஆட்டோமேட் பண்ணி இந்த டிஜிட்டல் உலகத்துல உங்க பிசினஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போக நீங்க ரெடியா? அப்போ உடனே கிட்டிஸ் மைக்ரோ சொல்யூஷன்ஸை காண்டாக்ட் பண்ணி ஒரு ஃப்ரீ டெமோ கேளுங்க. உங்க லேபுக்கு இந்த சாஃப்ட்வேருக்கு எவ்ளோ செலவாகும்னு தெரிஞ்சுக்கணுமா? ரொம்ப சிம்பிள். கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டேஷன் அப்படின்னு டைப் பண்ணுங்க, போதும். அவங்க டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த விளக்கம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள மாதிரி லேப் நடத்துற உங்க நண்பர்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ அவங்களுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.
K M S Busy, the ultimate accounting management software.
Welcome to Kittys Micro Solutions. Please subscribe, please like, please share this video.